நான் திரு இதயதுல்லாட்ட, காங்கிரஸ் எங்க கூட்டணியில் இருக்கோ அந்த கட்சி படுதோல்வி அடையுது அப்படின்னு நேற்று சமூக வலைதளத்தில் சொல்றாங்க. காங்கிரஸ் இங்க பலவீனமா இருக்கும், காங்கிரஸ் எங்க இருக்கோ அந்த கூட்டணி பலவீனமா இருக்கும்.
அதாவது நேற்று நீங்கள் சொன்ன மாதிரி சமூக ஊடகங்கள் தேஜஸ்வி யாதவும் குறைஞ்ச வாக்கு வித்தியாசம் தான் எடுத்தார். அவர் நம்பரை பார்த்தீங்கன்னா
14,000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு.
அவர் ஜெயிச்சார். அவர் மட்டும் இல்லை, இந்த கட்சியினுடைய பிரசன்டேஷன் அதே மாதிரி வந்து அவர் அதிக இடத்துல நின்றார், கொஞ்சம் இடங்களில் வென்றார். அது அந்த ஊரில் ஒரு அந்த கட்சியினுடைய முக்கியமான கட்சி. இது எப்படி மாநில கட்சி இங்கே பிஜேபி காங்கிரஸ் இருக்கோ அது மாதிரி. அதனால் தேஜஸ்வி மேலே ஏதோ பாசம் காட்டுற மாதிரி காங்கிரஸை பெரும்பாலானவர்கள் தாழ்த்தி சொன்னாங்க நேற்று பல மீடியாக்கள்ல நான் பார்த்தேன்.
ஓ,
காங்கிரஸை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழ்நாடாக இருக்கட்டும், உங்களுக்கு மற்ற மாநிலங்களில் கூட்டணியோடு இருக்கும் பொழுது வெற்றி பெற்றது உண்டு நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் இல்லை, இன்றைக்கு வெற்றி யாருக்குன்னா தேர்தல் கமிஷனுக்கு தான், ஞானேஸ்வரனுக்கு தான் அந்த வெற்றி. ஏன் ஞானேஸ்வரனுக்கு அந்த வெற்றி அப்படின்னு சொன்னால், நான் ஞானேஷ்குமாருக்கு தான் வெற்றி.
ஞானேஷ்குமார்
ஏன்னா மூன்று விஷயங்கள் நம்ம முதற்க சொன்னோம். ஓட்டிங் மிஷின் விஷயம். அன்னைக்கு அந்த ஓட்டிங் மிஷின் தயார் பண்ணுற அந்த ரெண்டு கம்பெனிலையுமே இருக்கிறது யாரு? ரெண்டு பேரும் பிஜேபி.
ஓட்டிங் மிஷின் குற்றச்சாட்டுலாம் பழைய குற்றச்சாட்டு சார்.
ஒரு சொல்லி முடிச்சுக்கிறேன் சார்.
இப்போ நீங்க எஸ்ஐஆருக்கு வந்துட்டீங்க
சார் சார் இன்னைக்கு இருக்கு சார், இன்னைக்கு இருக்கு சார், இன்னைக்கு இருக்கு. நான் என்ன சொல்ல வர்றேன், உங்களுக்கு ஐஎம்இ நம்பர் தெரியும், அதாவது ஸ்கிரீன் ரேட் விஷயம் தெரியும். வெளிநாட்டில இருந்து கூட உங்க போனை வந்து ரிப்பேர் பண்ண முடியும். இதெல்லாம் இந்த பாம்பு இருக்கு.
சார். நம்ம இந்த சிஸ்டத்தை நம்ம நம்புறோம்.
இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன் சார், நான் திரும்ப காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டா காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சரியா இருந்துச்சு.
காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டது, இதை ஏத்துக்காத கட்சி இல்ல
இன்னைக்கு அந்த டைரக்டரா யார் இருக்கா? பிஜேபியினர் அங்கே கொண்டு வந்து போட்டாங்க. எங்க மிஷின் தயார் பண்ற இடத்துல. இதான் நாங்கள் சொல்றோம்.
சார். உங்க தோல்வி ஏத்துக்க நீங்க தயாரா இல்லையா?
நம்பர் சார், நாங்கள் தோல்விங்கிறதா உங்க
தோல்விக்கான காரணத்தை பரிசீலனை செய்து பாடம் படித்தா அடுத்த தேர்தலில் வெற்றி பெறலாம். நீங்க மிஷின் மேல குற்றச்சாட்டை போட்டா
தேர்தல் கமிஷன் வெற்றி பெற்றதால் நாங்கள் தோல்வியில் இருந்தோம். இவ்வளவுதான் நான் திரும்பவும் சொல்றேன். ரெண்டாவது, தேர்தல் கமிஷன் நியமனத்தில் இருந்து அவர் செய்கிற வேலை, அதாவது உச்சநீதிமன்றம் இருந்த உச்சநீதிமன்ற நீதிபதி சேர்ந்தா தேர்தல் கமிஷன் தேர்ந்தெடுக்கணும். என்ன செஞ்சாங்க? உச்சநீதிமன்றம் இல்லாமல் சரியா புதுசாக சட்டம் போட்டு திரு அமித்ஷாவும் திரு மோடி அவர்களும் தேர்ந்தெடுத்த ஒரு தேர்தல் கமிஷனர். ரெண்டாவது விஷயம். அதனால தான் ஏன் போவாங்க?
எதிர்கட்சி தலைவர் போல
ரெண்டு பேரும் ஒரு ஆள்னா எப்படி போக முடியும்?
யாரா சொல்லியிருக்கலாம்.
நீங்க பொதுவான ஆள் ஒருத்தர் இல்லை, அதனால காங்கிரஸ் போகாது விஷயம். மூணாவது, இந்த 10,000 பாருங்க, இந்தியாவுடைய மிகப்பெரிய பத்திரிகை, முக்கியமான பத்திரிகை என்ன போட்டிருக்கு? இந்த 10,000 தான் போட்டிருக்கு, பெரிய படமாக போட்டிருக்கு.
1 கோடி பேருக்கு
ஆமாம், 1 கோடிக்கு பேருக்கு மேலே 10,000 இது கொடுத்ததற்கு 1000 2000 கொடுக்குறதுங்க வேற. அதாவது ஒரு அரசு தேர்தலுக்கு முன்னால் கொடுக்கும்போது தேர்தல் கமிஷன் என்ன செஞ்சிருக்கணும்? இது தவறுனாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்.
இல்ல அதுல பாருங்க, எலெக்ஷன் நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. நோட்டிபிகேஷனுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை.
எலெக்ஷன் நோட்டிபிகேஷன் 4 நாள் தள்ளி போட்டாங்கன்னு சொல்லுங்க, இதுதான் உண்மை. அப்ப எந்த அளவுக்கு எலெக்ஷன், நேற்று உங்களுக்கு தெரியும், ஆசாராம் பாபுன்னு ஒரு கற்பழிப்பு வழக்கில் மாட்டினவர், அவர் ஜெயிலில் இருந்து வெளியே விடுதலை இது அவரை வந்து பெயில் எடுத்து என்ன நடந்துச்சு தெரியுமா? அவருடைய கட்டிடத்துல தான் பல சட்டமன்ற உறுப்பினருடைய வாக்கு எண்ணிக்கை, அவருடைய கார்ல தான் வாக்கு பெட்டிகள் போகுது, கரண்ட் ஆஃப் ஆகுது. இது நடந்தது. அது இங்கே மட்டுமல்ல, பல இடங்கள்ல இது நடந்திருக்கு. மூணு இப்படி தேர்தல் கமிஷன் 3 விஷயங்களை செஞ்சாங்க. வாக்கு சேர்க்கறது ஒண்ணு, வாக்கு நீக்கினது ஒண்ணு. இன்றைக்கு அதற்கு பிறகு வந்து விவிபேட்டை கூட ஒழுங்கா அவங்க பண்ணல. அட்லீஸ்ட் எந்த வகையிலுமே பாஜகவுக்கு எதிராக நடக்கல. இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் அதுக்கு வரல. நான் இப்ப விஷயம் என்னன்னு சொன்னா, பீகார் தேர்தல்னால இங்க என்ன நடக்கும், இவ்வளவுதான் விஷயம்.
சுருக்கமா சுருக்கமா
என்ன நடக்கும், வேற ஒன்றும் நடக்காது. அதிமுக ஏற்கனவே தேஞ்சிருக்கு. இன்னும் கூடுதல் சீட்டு கேட்பாங்க. போன தடவை எவ்வளவு கொடுத்தாங்க, இன்னைக்கு 3 மடங்கு கேட்பாங்க. நாங்கள் ஜெயிச்சுட்டோண்டு. இதுதான் நடக்கும்.
20 சீட்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அது 3 மடங்கு கேட்பாங்க. காங்கிரஸை பொறுத்தவரை திரு ராகுல் காந்தியும் திரு ஸ்டாலின் அவர்களும் சகோதர உணர்வோடு இருக்காங்க. முடிவு எடுக்கிறது எல்லாமே திரு ராகுல் காந்தியும் திரு மல்லிகார்ஜுன கார்கேயும் தான். எங்களுடைய கூட்டணி பலமா இருக்கு.
அங்க தோத்ததால காங்கிரஸ் இங்க சீட்டு குறைக்க மாட்டாங்க, அப்படிதானே?
சீட்டு குறைக்கிறது கூடுறது எங்க தலைவர்கள் பேசுவாங்க, நாங்கள் பேச முடியாது. சீட்டு கூட கேட்கறது நாங்கள் கேட்போம். ஆனால் கூட்டணி பலமா இருக்கு, இந்த கூட்டணி போகாது.
கேட்போம் கேட்போம்
ரெண்டாவது, ரொம்ப தம்பி அழகா சொன்னார், நம்முடைய விஜய் தான் அங்கே இருக்கக்கூடிய சுராஜ் கட்சி பிகே, சரிதானா? அப்ப இந்த நிலைமை தான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இந்த ஓட்டு யார் ஓட்டு பிரியும்? அதிமுக ஓட்டு, சீமான் ஓட்டு, இதுதான். அதனால தான் அந்த ரெண்டு பேருக்குள்ள இன்னைக்கு சண்டைகள் போயிட்டு இருக்கு.
கேட்போம் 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 விரிவாக விவாதிப்போம்.
அப்படி ஒரு சூழல் சொல்லி முடிச்சார். சொல்லி இருக்கிறதுனால திமுக அதிகமான இடங்கள்ல திமுக கூட்டணி வெற்றி பெறும். இது எளிதான விஷயம். நீங்க எஸ்ஐஆர் விஷயம் இங்கே வந்து இப்ப ஒரு பாடம்னு சொல்லியிருக்காருல்ல, சாதாரண விஷயம் இல்ல.
சரி,
முதல்வர் சொன்ன வார்த்தை, நாங்க பீகார்ல இந்தியா கூட்டணி அங்கே வந்து அதை அந்த எடுத்து சொன்னாங்களே ஒழிய அதற்கான செயல்முறை வளர்க்கல.
பாடத்துக்கு கேட்போம்
அந்த செயல்முறையை இங்கே நிச்சயமாக இந்தியா கூட்டணி முழு விழிப்புணர்வோடு இருந்து இதை தடுக்கும்.
கேட்போம்.
பாஜக எண்ணம், பிரதமருடைய எண்ணம் நிறைவேறாது. பிரதமர் ஏன் சொல்றாரு எஸ்ஐஆர் விஷயமா ஜெயிக்கலாம் அவர் நினைக்கிறாரு, முடியாது.
ஓகே ஓகே, கேட்போம். அவங்க சொன்னது சிறுபான்மையினர் ஓட்டை திட்டமிட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு தானே சொல்றாங்க அவங்க.
இல்லைங்க, இல்லை,
இப்பயும்
40 லட்சம் ஓட்டுல 30 லட்சம் ஓட்டு
இல்லைங்க, அதாவது
17 லட்சம் ஒரு கணக்கு சொன்னீங்க, காங்கிரஸ் எதை சொல்லுச்சு?
இல்லை, மொத்த ஓட்டு வந்து உங்களுக்கு நன்றாக தெரியும் 60. அதுல வந்து மீண்டும் சுமார் 20, அந்த
நிறைய சேர்த்துட்டாங்க, திரும்ப சேர்ந்து
22 லட்சம் சேர்த்திருக்காங்க.
அதான் சொல்றேன், மீதி 40ல வந்து 30 சிறுபான்மை ஓட்டு.
ஓகே, சரி, ஓகே. இல்லை, இந்த வெற்றியை பிஜேபி நினைச்சதா?
பாதைன்னு
200 இடம் ஜெயிப்போம்னு பிஜேபி நினைச்சதா?
இல்ல, பிஜேபி 170 அமித்ஷா சொன்னாரு 170 வழி நாங்க ஷியோரா இருக்கோம் அப்படின்றாரு. ஒரு வேவ் எலெக்ஷனா மாறும்ன்றது யாருமே நினைக்கலையே.
பிஜேபி மட்டுமல்ல, ஊடகங்கள் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் யாருமே எல்லாம் டஃப் ஃபைட் தான் சொன்னாங்களே ஒழிய 10 அல்லது 30.
பட் எக்ஸிட் போல் டஃப் ஃபைட் சொல்லல.
இல்ல, நான்
Okay, but
இல்ல, exit poll
என்ன சொல்றேன்,
sir exit
tough fight சொல்ல சார்,
எக்ஸிட்
poll edge வந்து பிஜேபி கூட நிக்கணுச்சு. பட் இப்படி ஸ்வீப் ஆகும்னு நினைக்கல.
அதான்
170 வழி வரும்னு சொன்னோம்.
இப்படி ஸ்வீப் ஆகும்னு யாரும் நினைக்கல. ஓகே, கோ.
அதுதான் அதுக்கு காரணம் தேர்தல் கமிஷன்.
இந்த ஸ்வீப் ஆனது இந்த இப்ப சிராக் பாஸ்வான் இருக்கு. இப்ப சிராக் பாஸ்வான் பெரிய பார்ட்டியா இல்ல காங்கிரஸ் பெரிய பார்ட்டியான்னு ஒரு கொஸ்டினே வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு இம்பேலன்ஸ் இருக்கு. இன்னைக்கு பொறுத்தவரை பீகார்ல வந்து Chirag Paswan is very big ஒரு ஃபேக்டரா இருக்காரு. ரைட்?
சார்.
சிராக் பாஸ்வான் 20 அண்ணா முடிச்சிடுறேன்.
2011ல திரு விஜயகாந்த் பெரிய பார்ட்டியா திமுக பெரிய பார்ட்டியான்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
அண்ணா இல்ல நம்ம
இதெல்லாம் வந்து முடியாது.
இல்ல இல்ல இல்ல
இப்ப
1991ல திமுக ஒரு
நான் ஒரு பாயிண்ட்
ஜெயிச்சதுக்காக அப்படி சொல்ல முடியுமா?
சீட்டு தான் அடிச்சிச்சு.
இல்ல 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 நான் காங்கிரஸ் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
1991ல ஒரு சீட்டு தான் அடிச்சு.
இல்ல, இன்னைக்கும் காங்கிரஸ்
இல்ல
அதே திமுக
இல்ல, ஓட்
திரும்ப திரும்ப
96ல ஆட்சியை
பர்சன்டேஜ்
இல்ல, இதுதான் காங்கிரஸோட
பிடிச்சா இல்லையா?
8% காங்கிரஸ், 8% காங்கிரஸ் அங்க.
பெரிய பிரச்சனையா இல்ல இல்ல இப்போ இல்ல, இதுதான் காங்கிரஸோட பெரிய பிரச்சனையா இருக்கு. அவங்களோட தோல்வியை அவங்க இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணவே மாட்டேன்றாங்க. அவங்க தோல்விய அவங்க காரணம் இவங்க காரணம் அவங்க காரணம் அவங்க காரணம் அவங்க
நாங்க தோல்வியே இல்லைங்கிற சார். இந்த தோல்வி
சார்,
காரணம்னு சொல்லிட்டு
வெற்றி தேர்தல் கமிஷனுக்கு
ஒரே நிமிஷம், சிறுபான்மையினர் ஓட்டு பீகார்ல வெளியேற தொடங்கி இருக்கிறது, அதை
தொடங்கிடுச்சு.
இல்லை.
அங்க மட்டும் இல்ல,
ஏத்துக்கங்க அப்படின்றாரு.
ரொம்ப தெளிவா சொல்றேன் சார்,
அங்க மட்டும் இல்லை, அங்க மட்டும் இல்லை,
தமிழ்நாட்டுல.
ஓவைசிக்கு போச்சு.
தொடர்ந்து தொடர்ந்து வெளில வந்துகிட்டே தான் இருக்கு.
இங்க பாருங்க, அது யாருக்கு போச்சுன்னு சொல்ல வர்றேன்
ஓகே
2%
நான்,
ஓகே ஓகே,
3%
தொகுதி வாரியா
சரி,
வந்தது, நீங்க
சொல்றேன்.
கேப்ப கேப்ப.
5%
அதாவது ஒரு நல்லா புரிஞ்சுக்கங்க, பீகார்ல வந்து மெயின் பார்ட்னர் யாருன்னா தேஜஸ்வி யாதவ். காங்கிரஸுக்கும் அவங்களுக்கும் சில இடங்கள்ல வந்து பிரச்சனை எங்கன்னா, பெரும்பாலும் எளிதாக ஜெயிக்கக்கூடிய இடங்களை பூரா தேஜஸ்வி எடுத்துடுறாரு, மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு அதை கொடுக்கறதில்ல.
12 இடங்கள்
இது வந்து எங்கேயும் நடக்கும். இது இந்த கட்சியில் இல்லை, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் கேளுங்க, பிரச்சனை எங்க தெரியுமா?
எங்கேயும் நடக்கும் சார். ஆனா 12 இடங்கள்ல அவங்க ஆளுங்க நிக்கிற இடத்துல நீங்க ஆள் போட்டீங்கன்னா அப்போ தேஜஸ்வி தோக்கணும்னு காங்கிரஸ் நினைச்சதா அர்த்தம் இல்ல.
வேற ஏன் அந்த நிலை வந்துச்சு நினைக்கல. இங்க பாருங்க, ரொம்ப திரும்பி சொல்றேன், தேஜஸ்வி யாதவுக்கும் காங்கிரஸுக்கு உள்ள பிரச்சனையை ஏன் இந்த ஃப்ரெண்ட்லி காங்கிரஸ் வந்துச்சுன்னு சொன்னா, எல்லாரும் இந்த தடவை ஜெயிக்க போறோம், இந்தியா கூட்டணி வெற்றி பெற போகுதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்த பின்னால நிக்க வேண்டாம்னு நினைச்சவங்களாம் நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் பிரச்சனை இங்க.
ஓஹோ,
அந்த மாதிரி ஒரு சூழல் இங்க வந்துச்சு. நிச்சயமா வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனையிலிருந்து 12 மாசத்துல 18 பாலங்கள் இடிஞ்சதுல இருந்து இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தும் கூட மக்கள் வந்து மக்கள் அதுக்கு நான் சொல்ல வர்றேன், யாருக்கு போச்சுன்னு சொன்னா கேளுங்க, நிதிஷ்குமாருக்கு போச்சு.
கேப்போம். இல்ல, நான் கேட்டது சிறுபான்மையினர் ஓட்டு வெளியே போயிருக்கு அப்படின்றாங்க. அதுக்கு வாங்க. சரி
ஏன்னா முஸ்லீம் வேட்பாளர் அவர் நிக்க வச்சார் அந்த ஏரியாவில். எந்த ஏரியாவில் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல. ரெண்டாவது ஓவைசிக்கு போச்சு. மூணாவது மீதி உள்ள ஓட்டுகள் தான் காங்கிரஸுக்கும் தேஜஸ்விக்கும் வந்துச்சு.
சரி
சார் 22 இல்ல ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லணும்
அதன் காரணமா என்ன ஆச்சுன்னு சொல்லுமா? அதன் காரணமா இல்லை ஒரு அதன் காரணமா என்ன ஆச்சு?
சரி, பேசுவோம் பேசுவோம்,
அங்க பிஜேபி ஜெயிக்குது. 2-3 முஸ்லீம் வேட்பாளர் நிற்கும் போது ஒரு நான் முஸ்லீம் வேட்பாளர் எளிதாக வெற்றி பெறாரு.
கேட்போம் கேட்போம்.
இவ்வளவுதான் விஷயம்.
சார்.
பேசாம காங்கிரஸ் 30 நின்று இருக்கலாம்னு சொல்ல வரீங்க.
காங்கிரஸ் 30ல இருந்து அவங்களை அந்த சீட்டு கொடுத்திருந்தா இந்த எலெக்ஷனே மாறி இருக்கும் சார்.
இப்ப நான் கேட்கிறேன், இந்த 30 ரெண்டா ஸ்ட்ரைக்கிங் ரேட் என்ன?
பட்
தேஜஸ்வி இன்னும் ஒரு 7-8 வந்திருக்க முடியும்.
சரி,
இல்ல
இவ்வளவுதான் வர முடியும்.
இல்ல
இது சார்
15 வந்திருக்கும், 15
இல்ல இல்ல இல்ல
சார்
வந்திருக்கும், எக்ஸ்ட்ரா
இல்ல
தேர்தல் கமிஷனுக்கு முன்னால
15 வந்திருக்கும். தப்பு நீங்க
இல்ல, ஆர்ஜேடி இல்ல சார், சார்
ஜெயிக்க முடியாது, காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது
சார் இல்ல சார், உங்க
ஆர்ஜேடியும் கணிசமா தோத்துருக்கு.
சார்.
இல்ல ஒரு நிமிஷம், போன
தோல்விய இல்ல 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 இல்ல
திரும்பவும் சொல்றேன், தேர்தல்
எலெக்ஷன் வேற. நான் வர
இல்ல இல்ல இல்ல
கமிஷன்
பேசுவோம்
இல்ல இல்ல தப்பா
சொன்னால
பேசுவோம் பேசுவோம்
இல்ல கரெக்ட்.
தேஜஸ்வியும் ஜெயிக்க முடியாது, காங்கிரஸ் ஜெயிக்க முடியாது.
பேசுவோம், அனாலிசிஸ் பண்ணலாம் பண்ணலாம்.
உங்கள் தோல்வியை
30 சீட்டு
ஓகே, வர வர வர
ஒற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் தோல்வியை
ரொம்ப சிம்பிள்.
வர சார், ஒரே நிமிஷம்
ஒற்றுக்கொள்ளுங்கள்
30 சீட்டு வாங்கி இருந்தாலும் என்ன நடந்திருக்கும்?
சார். இங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க.
தேஜஸ்வி இன்னொரு 6 சீட்டு தான் எடுத்துக்க முடியும்.
சரி சரி,
அங்கேயே தேர்தல் கமிஷன் தான் ஜெயிச்சிருக்கும்.
சார்.
திரு இதாயத்துல்லா, சிறுபான்மையினர் ஓட்டு தமிழ்நாட்டிலையும் மாறும் அப்படின்னு ஒரு ஈக்குவேஷன் சொல்றாரு.
முதல்ல பீகார்ல ஒரு தொகுதியில் 3 முஸ்லீம்கள், 4 முஸ்லீம், ஆர்ஜேடி எல்லாத்தையும் முஸ்லீம் இருக்கனால ஆட்டோமேட்டிக்கா பிஜேபி வேட்பாளர் வெற்றி.
சரியா குறுக்கிட போடணும், அப்புறம் அவர்கிட்ட போறேன், குறுக்கிட போறேன். சரி,
ஒரு மேட்டுப்பாளையத்தில் 8 பேர் போட்டிட்டாங்க. 8 பேர்ல 7 பேர் முஸ்லீமும் ஒருத்தர் நான் முஸ்லீம். மெஜாரிட்டி முஸ்லீம் இருக்கக்கூடிய தொகுதியில பிரியும் போது வரும்.
ஸோ பிரியிறப்போ சரி சரி, ஓகே, வரேன்.
இது ரொம்ப சிம்பிள். இங்கே எப்படின்னு சொன்னா நான் சொல்றேன், ஒரு டாக்டர் கலைஞர் இருக்கும்போது 65 விழுக்காடு தான் அவருக்கு சிறுபான்மை ஓட்டு கிடைச்சிச்சு.
சரி
அப்படி இருக்கும்போது சிறுபான்மைக்கு அதிகமாக செஞ்சவர் அவர் தான். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுல இருந்து எல்லாம் கொடுத்தாரு.
சரி சரி
ஆனா இன்றைக்கு 97% இருந்து 98% இன்றைய முதல்வருக்கு கிடைக்குது.
சரி, ஓகே
அவங்க செஞ்சாங்களான்னு பார்க்கல. ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் நம்புறாங்க தமிழக முதல்வரை.
ஓகே. சூர்யா நட்டா திமுக இருந்து அந்த ஒரே வரி
இப்படிப்பட்ட ஒரு சூழல் ஒரே வழிதான் சார். இன்றைக்கு காங்கிரஸ், திமுக மற்ற இந்தியா கூட்டணி இங்கே வலிமையா இருக்குது. என்ன செய்யறாங்க பிஜேபி சம்பந்தப்பட்டவர்கள்னா, ஒண்ணுமில்ல, விஜய்க்கும் காங்கிரஸுக்கும் ஒரு முடிச்சு போட்டு அதன் மூலமாக இந்த நாலு மாட சிங்கம் அடிச்ச கதையில ஒண்ணு ஒன்னா கழட்டான்னு பாக்குறாங்க.
கட்டுரை எழுதாதீங்க, ஒரு வேளை முடிச்சிருங்க, நேரம் கம்மியா இருக்கு. சரி, ஓகே ஓகே.
அது முடியாது தமிழ்நாட்டில்.
முருகுமாறன் முருகுமாறன்.